சீரிழமை திறம் வியந்து வாழ்த்தும் தமிழ் மொழியே மூத்த மொழி. மொழிகளில் தாய் என மதிக்கப்படும் செம்மொழி தமிழ். காலமாற்றங்கள் வந்தாலும் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருப்பதன் காரணமாகவே இன்றும் தமிழ் மொழி இளமையும் செழுமையும் நிறைந்த ஒளியுடன் திகழ்கிறது. இந்நிலையில் மொழி தொடர்பான சர்ச்சைகள் நிலவுவதால் மொழி வரலாற்றை சற்று திரும்பி பார்ப்போம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை 1856ஆம் ஆண்டில் எழுதியவர் அயர்லாந்தைச் சேர்ந்த அறிஞர் கால்வெல் என அழைக்கப்படுபவர். தென்னிந்தியாவில் பேசப்படும் மொழிகளை முதன் முதலாக திராவிட மொழிகள் என்ற பெயரால் குறிப்பிடும் முக்கிய பங்களிப்பை செய்தவர் இவர். மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழிகளுடன் இணைந்து ஒரு தனித்த மொழி குடும்பமாக திகழும் தமிழ்தான் இதில் மூத்த மொழி என அவர் உறுதியுடன் கூறினார். எழுத்து வடிவமும் இலக்கிய மரபும் கொண்டவையே திருத்திய மொழிகள் என அவர் விளக்கினார். தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளை 1856ஆம் ஆண்டு திருத்திய மொழிகளாக அவர் வகைப்படுத்தினார். இந்த மொழிகளில் பயன்படுத்தப்படும் சொற்கள் மற்றும் எண்களில் காணப்படும் பொதுவான உச்சரிப்புகள் இவை ஒரே மொழி குடும்பத்திற்கு சொந்தமானவை என்பதை உறுதிப்படுத்துகின்றன. 1816ஆம் ஆண்டில் A.D. Campbell தனது தெலுங்கு மொழி இலக்கணம் என்ற நூலை எழுதிய போது அதன் முன்னுரையை பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் எழுதினார். அவர் தெலுங்கு, தமிழ், மலையாளம் மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளுக்கிடையிலான தொடர்புகளை வலியுறுத்தினார். இவை அனைத்தும் ஒரே மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என அவர் குறிப்பிட்டார். தமிழுக்கு அடுத்தபடியாக கல்வெட்டுகளில் பழமையானது பொது ஆண்டு 450இல் தோன்றிய கல்மித்தி கல்வெட்டாகும். இது பழைய கன்னடம் எனப்படும் காலை கன்னடத்தில் காணப்படுகிறது. பழைய கன்னடத்தில் தமிழ் போன்ற ரா, வலிய ரா மற்றும் ரா ஆகிய எழுத்துக்கள் இருந்தன. தெற்கு கன்னடத்தில் ரா என்பது 1980ஆம் ஆண்டில்தான் ஒழிக்கப்பட்டது. எழுத்து வடிவத்தில் தெலுங்கை ஒத்த போதும் இலக்கணத்திலும் சொற்களிலும் தமிழுடன் ஒத்துள்ள மொழி கன்னடம். கன்னட மொழியின் காலப்பிரிவு: புருவ காலை கன்னடம் 10ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலம். பழைய கன்னடம் அதாவது காலை கன்னடம் 10 முதல் 12ஆம் நூற்றாண்டு வரை. நடு கன்னடம் 12ஆம் முதல் 15ஆம் நூற்றாண்டு வரை. போசா கன்னடம் 15ஆம் நூற்றாண்டு முதல் இன்று வரை. கன்னடம் சுமார் 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மொழியாக கருதப்படுகிறது. இருப்பினும் தமிழ் மொழி இதைவிடவும் பழமையானதாகவும். மொழியியல் வல்லுநர்களின் கூற்றுப்படி தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் ஆகியவை தமிழிலிருந்து கிளைந்த மொழிகளாகவே பார்க்கப்படுகின்றன. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.